ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பஞ்சு மாதிரி ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி கொஞ்சம் கூட விரிசல் விடாமல் சூப்பரான கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இன்றைக்கி நான் கருப்பு எள்ளு, தேங்காய், அப்புறம் வெல்லம் வச்சு பூர்ணம் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஜூஸியாக இருக்குது உள்ள. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் ஒரு கப்பு கடையில் விற்கிற அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இதை லேசாக ஒரு 2-3 நிமிஷம் வறுத்துக்கலாம். இப்போ ஒரு அதே கப்பில் 1/4 கப் அளவு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இதையும் லேசாக வறுத்துக்கலாம். இப்போது 1.5 கப் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் லைட்டாக கொஞ்சம் வறுத்துட்டு இப்போ நான் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் கரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க எள்ளையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா சேர்ந்து வரணும், அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த அரிசி மாவில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் மைதாவை நான் இந்த மாதிரி தண்ணி விட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி செய்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் கூட விரிசல் விடாமல் இருக்கும். இப்போ 1.5 கப் அளவு தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மாவு எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறின உடனே நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட அச்சு இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி காஞ்சதும் நம்ம எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 எப்படி வேக வச்சு எடுக்கணும்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது 10 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். ரொம்ப ஜாஸ்தி நேரம் குக் ஆச்சுன்னா ஹார்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு சாஃப்டான சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.